Hello all, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விலாக் பார்த்தீங்கன்னா unboxing விலாக் தாங்க. ஊர்லேருந்து ஒரு அறுபது கிலோ Luggage, அதுக்கப்புறம் ஏழு ஏழு கிலோ ஹேண்ட் லக்கேஜில் என்னென்ன நம்ம யூஏஇக்கு கொண்டு வந்திருந்தோம் அப்படின்றது தாங்க விலாகு. இந்த முறை தாங்க இவ்வளோ ஜாமான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இத்தனை வருஷத்தில். சரி, என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோம்னு பார்க்கலாமா? எப்படியும் ஊருக்கு போய் பொங்கல் தீபாவளி எதுவுமே கொண்டாட மாட்டோன்னு தெரிஞ்சு போச்சு. vacation vlog மட்டும்தான். ஸோ அதனால இங்கே பொங்கல் கொண்டாடுறதுக்காக பொங்கல் பானை ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அப்புறம் அது மூடுறதுக்கு பிளேட்டு, அப்புறம் கரண்டி அதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி வெண்கல பானை வந்து இங்கே வச்சுருந்தேன். எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா ரெண்டு பானை வச்சு பொங்கல் வைக்கணும் போல் எங்கள் அத்தை சொல்லியிருந்தாங்க. அதனால நான் இன்னொரு பானையும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்படியே புது வீட்டுக்கு போகிறதுக்கு பால் காய்ச்சறதுக்கும் இந்த பானை வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படியும் வீடும் நம்ம இந்த இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல மாறிடுவோம். ஸோ அதுக்கும் சேர்த்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சாமிக்கு சும்மா இந்த கல்கண்டு அதெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த பவுல் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் குட்டி அன்னபூரணி அம்மனுக்கு ஒரு பவுல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் ஒரு விளக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் அந்த பொங்கல் பானைக்கு சைஸ் வாரியாக ரெண்டு கரண்டி வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டில் ஆல்ரெடி ஊறுப்பட்ட கரண்டிகள் இருக்குது. இந்த கரண்டி பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சா, நல்லா குட்டியாக க்யூட்டாக இருந்துச்சு. அதனால ரெண்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் சாமிக்கு வாழை இலை இங்கே கிடைக்குங்க, ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால நம்ம இந்த மாதிரி வாழை இலை பிளேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோன்னா பழங்கள் அதெல்லாம் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமேன்ட்டு அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த சங்கு தட்டு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதுவும் சும்மா நெய்வேத்தியமாக ஏதாவது சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வைக்கலான்ட்டு வாங்கியிருந்தேன். அப்புறம் தீபாவளியும் வருதா, அதனால இந்த மாதிரி தோரண் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே நம்ம யூஏஇயில் பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்து இந்த மாதிரி லைட் செட்டிங்கு, அதுக்கப்புறம் தோரன்லாம் கொடுத்து தான் ஜாலியாக டெக்கரேட் பண்ணி தீபாவளியே தெரியும். இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஊரில் வெடி வெடிப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங்கை வச்சு தான் வந்து தீபாவளி வருதுன்னே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த வாட்டி பார்த்திங்கன்னா சாமி ஜாமானும் நிறைய வாங்கிட்டு வந்துட்டாங்க. எல்லாமே இங்கே கிடைக்கும் தான், ஆனாலும் அந்த நம்ம ஊரோட அந்த ஃப்ளேவர், அந்த மனம் வந்து எனக்கு எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஃபீல் இங்கே வாங்குற ஜாமான்களில். அதனால நான் வத்தி, சைக்கிள் வத்தி வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து நம்ம டோனி சாரோட ஃபோட்டோ போட்டு ஒரு வத்தி இருக்கும், அது பேர் கூட எனக்கு ஜெட் பிளாக், அந்த வத்தி வந்து ஒரு மூணு பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். டப்பாவெல்லாம் ஊர்லேயே போட்டுட்டு வெறும் வத்தி பேக்கெட்டை மட்டும் பிரித்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கோன் சாம்பிராணி அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே சாம்பிராணி பார்த்திங்கன்னா குட்டியோண்டு ரெண்டு ஐம்பது மூணு திரம்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. நம்ம ஊரில் பத்து ரூபாய்க்கு அவ்வளோ சாம்பிராணி அட்டை கிடைக்கும். ஸோ அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சாமி பொருட்கள் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்பயுமே நம்ம இந்த ஊரில் நிரந்தரமாக இருக்க போகிறது இல்லையா, அதனாலன்ட்டு குட்டி குட்டி விளக்கு அந்த மாதிரி தான் வச்சு ஏற்றிட்டு இருந்தேன். இந்த வாட்டி எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், எப்படியும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு நம்ம யூஏஇல தான் இருப்போம், அதனால நம்ம ஏன் சாமி இந்த மாதிரிலாம் கொண் இது பண்ணணும், கொஞ்சம் நல்லாவே கும்பிடுவோமே, இந்த மாதிரி விளக்குலாம் வாங்கிட்டு வந்து போய் ஏற்றி வச்சுன்ட்டு வெள்ளி விளக்கு, வெள்ளி தட்டு வாங்கியிருந்தேங்க. ஒரு பெரிய வெள்ளி விளக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் ஒரு குட்டி வெள்ளி விளக்கு பின்னாடி தெரியுது பாருங்கள், அந்த குட்டி வெள்ளி விளக்கும் வாங்கியிருந்தேன். அது வந்து அஷ்டலட்சுமி விளக்குன்னு. அது வந்து ஏற்றுறதுக்கு வாங்கலை, பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக சின்னோண்டாக இருந்துச்சா, அதனால அது வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கிருஷ்ணர் ஸ்டாச்சு வாங்கிட்டு வந்திருந்தேன், வராகி அம்மன் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி என்கிட்ட முருகர் ஸ்டாச்சு இருக்குது, நான் திருச்செந்தூரில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வாட்டி திருச்செந்தூர் போயிருந்தேன்னா அப்போ வந்து பெரிய முருகர், குட்டி தான் இப்போ வச்சுருக்கிறத விட கொஞ்சம் பெரிய முருகர் அழகாக இருந்தார், அதனால அவர் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அங்கேயே திருச்செந்தூர்லேயே மகாலட்சுமி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேங்க. எல்லாமே சும்மா முந்நூறுரூவா நூறுரூபா அப்படின்னு தான் இருந்துச்சு, அதனால வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த விளக்கு தாங்க ரெண்டாயிரம் ரூபாயோ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயோ என்ன சரியாக தெரில. எனக்கு என்னன்னு தெரிலங்க, வெறும் குட்டி குட்டி ஸ்டாச்சுவாக கலெக்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. இனிமேல் எங்கே போனாலும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி வெங்கல ஸ்டாச்சு வாங்கி கலெக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேங்க. சாமி ஜாமான் இவ்வளோதாங்க. ஆறு முக விளக்கு எல்லாமே பார்த்துருப்பீங்க. அது வந்து தொள்ளாயிரம் ரூபாயோ ஆயிரம் ரூபாயோன்னு வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு மளிகை சாமான் செக்ஷன் பார்க்கலாமா? இந்த வாட்டி தாங்க இவ்வளோ ஜாமான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நிஜமாவே மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. மோர் மிளகா பாக்கெட் ஒரு ரெண்டு மூணு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் சேமியா, அணில் சேமியாங்க. இங்கே நம்ம யூஏலையும் கிடைக்கிது, பட் அந்த டேஸ்ட்டு வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சும்மா காவி கலர்னு கோலத்துக்கு விடுவாங்க. இங்கே ஒயிட் கலர் டைல்ஸுன்றதுனால நம்மளுக்கு கோலம் விட்டாலும் தெரிய மாட்டேங்குது. அதனால இந்த காவி கலர் வாங்கிட்டு வந்து இப்போ கோலம் விடுறேன். இந்த ஒயிட் டைல்ஸ்க்கு ரொம்ப நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறம் சென்சோடைன் ப்ரஷ் வந்து எப்பயுமே இருக்கும், இங்கேயும் கிடைக்கிது, நம்ம எவ்ரிடே மார்க்கெட்டில் கிடைக்கிது. இருந்தாலும் நான் ஒரு நாலஞ்சு பேகு பேக்கெட்டு வாங்கி போட்டு எடுத்துகிட்டு தான் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் அப்பளம், இது வந்து வீட்டிலேயே எங்கள் அக் அக்கா வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது இந்த வாட்டி வந்து கொஞ்சம் புது புது இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து எங்கள் அத்தை சமையல் பண்ணும்போது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுட்டு வந்திருக்கேன். அதாவது கரம் மசாலா தூள் தனியாகவும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வருவேன். இருந்தாலும் கடையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு வாங்கி போட சொல்லியிருந்தாங்க எங்கள் அத்தை. ஸோ அதனால் அதுவும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வத்தல்லையே பார்த்திங்கன்னா மோர் மிளகா வத்தல், மாங்காய் வத்தல், அதுக்கப்புறம் அவரைக்காய் வத்தல் அப்படின்னு நிறைய வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தூள், அதுக்கப்புறம் சோம்பு பொடி, இதெல்லாம் நான் யூஸ் பண்ணதே கிடையாது என்னோடய சமையலில். இந்த வாட்டி எங்கள் அத்தை வீட்டில் போய் சாப்பிட்டு நல்லா பார்த்துட்டு என்னென்ன போட்டிங்க அத்தை அப்படின்ட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் கேட்டுட்டு நானும் ஒரு ஒரு பேக்கெட் வாங்கிட்டு போகிறேன்னு இந்த வாட்டி ஜாமான் வாங்கும்போது கூட அவங்கள தான் கூப்பிட்டுட்டு போய் ஜாமான் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க தான் கரெக்டாக என்னென்ன பொடி அப்படின்னு எடுக்கிறாங்க, என்னென்னத்தை என்னென்ன குழம்புல போடணும்னு அவங்க தான் எனக்கு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் மிளகாத்தூளெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த வாட்டி மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு பத்து பன்னெண்டு மாதத்துல மறுபடியும் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால மிளகாத்தூள் நிறையா அரைச்சிட்டு வரல, குழம்பு தூள் எல்லாமே. அப்புறம் இந்த வாட்டி மெயின் மெயினாக நான் வாங்கிட்டு வந்தது ரொம்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபி தூளுங்க. எப்படியும் ஒரு பதினஞ்சு பதினாறு சரம் வாங்கிட்டு வந்துட்டேங்க.
அப்புறம் என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகும்போது எனக்கு இந்த பாப்புலர் அப்பளம்லாம் சாப்பிடணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குப்பா, ஊருக்கு வந்து மூணு மாதம் ஆயிடுச்சு, சாரி மூணு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னாரு. அதனால அவருக்காக பாப்புலர் அப்பளம்லாம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு பேகு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மளிகை சாமான், இன்னொரு பேக் ஃபுல்லாக மீதி முப்பது கிலோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க. ஸோ அடுத்து மளிகை சாமான் இன்னொரு லிஸ்ட் என்னென்னா ராகி மாவு, கொழுக்கட்டை மாவு, குலோப் ஜாமுன் மாவு எல்லாமே என் ரோட்டுக்காருக்கு எல்லாமே இந்த வாட்டி செஞ்சு கொடுக்கணுங்க. ஏன்னா அவர் மூணு வருஷமாக ஊருக்கு வரலன்னு அந்த கவலையை போக்கி ஆகணும் அவருக்கு. அதுக்காக எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் வந்து ஊருக்கு வாங்கியிருந்தேன். அதுலேருந்து ஒரு மூணு பேக்கை தூக்கி போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பொடிங்க. இதை கண்டிப்பாக ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் இதோட பெனிஃபிட்ஸ், அப்புறம் இதை குடித்தா என்னென்ன ஆகும் அப்படின்றது எல்லாத்தையும் சொல்கிறேன். கொலஸ்ட்ராலெல்லாம் குறைக்குமாங்க. அப்புறம் இது ஒரு வகையான தூள். தூள்லேயே இந்த வாட்டி ஒரு அஞ்சு வகையான இட்லி பொடி தூள்கள் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பொங்கல் அரிசி. பாருங்கள், எனக்கு யூஏஇயில் பொங்கல் அரிசி எதுன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் எங்கேருந்து எத்தனை எத்தனையோ கடைக்கு போயிட்டேங்க. அந்த கடையில் பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் அரிசி தாங்க பொங்கல் அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம ஊர் அந்த அரிசி மாதிரி அந்த குண்டு குண்டாக முளைச்சி வர்றது மாதிரி இல்லையா, அதனால் அதில் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மிளகு சீரகம் வந்து முழுசு முழுசாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். என்ன சொன்னாங்கன்னா, இப்போ இந்த கடையில் வாங்கிட்டு போகிற அந்த பொடி தீர்ந்ததுக்கப்புறம் நீ இதை எடுத்து அரைச்சிக்கோ, மிளகு பொடி சீரக பொடின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இது என்னது பெருங்காயம். பெருங்காய பொடி வந்து இங்கேயும் கிடைக்கும். நான் மஞ்சள் கலர் டப்பாவில் வாங்குவேன், மீதியெல்லாம் ஹை ப்ரைஸு. அதனால ஊர்லேருந்தே ஒரு மூணு பெருங்காய டப்பா வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. எப்படியும் ஒரு அஞ்சு மாதம் அதுக்கப்புறம் மறுபடியும் காலி ஆகிடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த நாட்டு மருந்து திங்ஸ் வந்து ஒரு மூணு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. துத்தியிலே சிறுகுறிஞ்சான் கடுங்காயின்ட்டு. இந்த மோஷன் ப்ராப்ளம் அப்புறம் சூடு அதெல்லாம் இருக்கும்போது அதெல்லாம் போட்டு குடித்தா நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அது வாங்கியிருந்தேன். அப்புறம் வடகம் வாங்கியிருந்தேன். அப்புறம் பிரியாணி மசாலா பொடி, chicken sixty five masala, chicken masala அப்படின்ட்டு எல்லாமே ஆச்சியில் ஒன்று ஒன்று பிடிச்சிட்டு வந்தாச்சு. அப்புறம் கண்டிப்பாக சுண்டக்காய் வத்தல் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி வத்தல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ரெண்டு மூணு புதுசு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வத்தல், அப்புறம் சீவக்காய். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வச்சு படைக்கிறதுக்குங்க. இங்கே போய் ஒரு சீவக்காய் கேட்டால் ரெண்டு கிராம்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த வாட்டி வரும்போதே வாங்கிட்டு வந்தாச்சு. சீரக பொடி, மிளகு பொடின்னு ஒரு ஒரு பேக்கெட் குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் மிக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். பாதாம் பிசின்லாம் வந்து இங்கே கிடைக்குதான்னு எனக்கு தெரியுதில்ல. நான் எப்பயுமே ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துடுவேனா, ஸோ அதனால் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளோ வெயிட்டும் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் ஷாம்புங்க. இந்த வாட்டி வந்து நான் ஒரு பத்து இது மாதிரி ஷாஷே பத்து பதினஞ்சுக்கு மேலே நிறையா வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இங்கேயுமே கிளினிக் ப்ளஸ் கிடைக்குது. எனக்கு என்னமோ அது செட் ஆகவே இல்லை. அதனால ஊர்லேருந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஷாம்பு சீஷேவாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாட்டெல்லாம் வாங்கியிருந்தேன்னா டக்குன்னு காலி பண்ணிவிடுவோம், அளவு தெரியாமல் ஊற்றி ஊற்றி. அதனால இந்த மாதிரி ஷாஷேவாக வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ரெஷ்ஷஸ், எனக்கு கோல்கேட் ப்ரஷ் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு ஆனால் இந்த சென்சோடைன் ப்ரஷ் அளவுக்கு வரல. அதனால நான் இந்த சென்சோடைன் ப்ரஷ்ஷே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்பளம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கடுகு, அப்புறம் இந்த டைமண்ட் கல்கண்டு, இதெல்லாம் வந்து சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்கு. ஏன்னா இங்கே வாழைப்பழம் வெத்தலை பாக்கெல்லாம் தேடிகிட்டே இருக்க முடியாதுங்க. கடைக்கு போனால் தான் வாங்கிட்டு வர முடியும். நம்ம ஊர் மாதிரி டக்குன்னு போய் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு டக்குன்னு வாங்கிட்டு வர முடியாது. அதனால் கடுகு சாரி டைமண்ட் கற்கண்டு வச்சு சாமி கும்பிடிடுவேன் எப்பயுமே. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், டிஃபன் பாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த புது கரண்டி, தோசை கரண்டி வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. மாங்கனியில் வாங்கியிருந்தேன், ஒன்று பதினஞ்சு ரூபா அப்படின்ட்டு. இந்த குட்டி பர்ஸு திடீர்னு என்னடா லக்கேஜுக்குள்ளே இருக்குன்னு எடுத்து பார்த்தா என் பொண்ணோட விளையாட்டு காசு வச்சுருக்க பர்ஸுங்க. Luggage பேக் பண்ணும்போது டமால்னு தூக்கி போட்டு வச்சுருக்கு. இங்கே வந்தால் தான் தெரியுது. புளி வந்து நான் ஒரு மூன்றரை கிலோ கிட்ட வாங்கியிருந்தேங்க. திடீர்னு கடைசி நேரத்தில் வெயிட் அதிகமாகவே கொஞ்சம் எங்கள் சொந்தக்காரவங்களும் ஊருக்கு வராங்களா, ஸோ அவங்கக்கிட்ட ஒரு எட்டு கிலோ கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா செடிக்கு இந்த கிளிப்பும் வாங்கியிருந்தேன். அவ்வளோதாங்க. ஒரு வழியாக Luggage எல்லாத்தையும் எடுத்துட்டேன், அன்பாக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் அங்கங்கே எடுத்து வைக்கணும். எங்கெங்கே என்னத்தை வைக்கிறதுன்னு தெரியல. நம்ம வீடும் குட்டியாக இவ்வளோ ஜாமானை எந்த இடத்துல கொண்டு போய் கிச்சனில் சொருகி வைக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. எல்லாத்தையும் எடுத்து ஒரு ரெண்டு நாள் பப்பரப்பான்னு பரப்பி வச்சுட்டு அடுத்த நாள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த பொருட்கள்லாம் கொட்டி வைக்கிற டப்பாவை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேக் செய்கிறதுக்கு இந்த மேலே போகிற அந்த டாப்பிங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் கருவாடு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ கருவாடு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா, நான் இங்கே போயிட்டு வாங்குவேன். குட்டி குட்டியாக கொஞ்சோண்டு நெத்திலி கருவாடு இருக்கும், அஞ்சு கிராம்ஸ் ஆறு கிராம்ஸ் அப்படின்ட்டு. நம்மளும் இவங்களையும் ஒன்றும் சொல்ல மாட்டோம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இல்லைங்க, அதனால நம்மளால ஒன்றும் சொல்ல முடியாது. விலைவாசி இப்படி தான் இருக்கும். வேறு என்ன பண்ண முடியும்? ஒரு வழியாக எல்லா சாமானெல்லாம் எடுத்து போட்டு கழுவி எடுத்து காய வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்த ஜாமானெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வச்சுக்கிட்டு இருக்கேங்க. ஒரே எண்ணெய் பிசுக்கு எல்லா ஜாமானும் எல்லாத்தையும் வந்த சீராக இழுத்து போட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எனக்கு இப்போ முக்கியமாக என்னென்ன சாமான் தேவைப்படுதுன்னா, இந்த எடுத்துகிட்டு வந்த இவ்வளோ தூளுகளையும் பராமரிக்கிறது, பாதுகாக்கணும். ஏன்னா இப்போ நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு பேக்கெட்டோடு வச்சோன்னா அதோட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் அடைச்சி வச்சாதான் இந்த தூளெல்லாம் நல்லாயிருக்குன்ட்டு பெரிய பெரிய பாக்ஸாக தேடிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் எல்லாமே கிடச்சிருச்சு. எல்லாத்தையும் கொட்டி வச்சாச்சுங்க. இட்லி பொடியெல்லாம் சும்மா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் சொந்தக்காரவங்களும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அவங்கக்கிட்டேருந்து வந்த பார்சல் இதெல்லாம் சன்னாங்கண்ணி தூள். அதுக்கப்புறம் எங்கள் அக்கா மறுபடியும் என்ன பண்ணியிருந்தாங்க, காஃபி தூள் ஒரு பத்து பேகு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அதனால. அப்புறம் புளி வந்திருந்தது. அப்பளம் பார்த்திங்கன்னா வெ வெரைட்டி வெரைட்டியாக கொஞ்சம். அப்புறம் இந்த கடலைப்பருப்பு, கடலை பர்ஃபி, அப்புறம் சாம்பார் பொடி, அப்புறம் பிரியாணி மசாலா இன்னொரு பேக்கெட். இதெல்லாம் இடம் பத்தாததுனால ஒரு எட்டு கிலோ வந்து வச்சுட்டு வந்திருந்தேன். அதுவும் வந்து திரும்பி வந்துருச்சு. இப்போ தான் ஒரு வழியாக அந்த Luggage எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துகிட்டு போய் கிச்சனில் அங்கங்கே சொருகி வச்சு மறுபடியும் இது வந்துருச்சு. இப்போ இதையும் கொண்டு போய் எங்கே எங்கேயாவது சொருகி வைக்க வேண்டியது தாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாமே நம்மளோட யூஏஇயில் கிடைக்கிதுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஏன் இவ்வளோ Luggage வா எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்ட்டு. இது எல்லாமே நான் இப்போ யூ இந்தியாவில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்கிட்டு வந்தது தாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு Luggage ரொம்ப அதிகமாக இருந்துச்சா, அது எல்லாத்தையும் எப்படியாவது ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வரணுன்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவே ஜாமான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நாட்டு சக்கரைலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
கிச்சனுக்கு இந்த வால்பேப்பர் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இது வந்து நூற்றி இருபது ரூபாய் என்னமோன்ட்டு மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ.